நண்பர்களே எல்லாருக்கும் வணக்கம். பாம்பன் பாலத்தோட ஒரு முக்கியமான அப்டேட் தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நான் அங்கே நிற்கிறேன்னா பஸ் பாலத்து மேலே நிற்கிறேன். நான் ஏற்கனவே உள்ள வீடியோவில் உங்களுக்கு கீழே போய் காமிச்சிருந்தேன். இருந்தாலும் இந்த வீடியோவில் நான் மேலேருந்து காட்டுறேன். எப்படி அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் வந்து மேலேருந்து காட்டும்போது நிறைய விஷயம் வந்து உங்களுக்கு வந்து கவர் பண்ண முடியும். அதனால தான் இந்த வந்து செக்ஷனை வந்து நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். டாப் செக்மெண்ட்டு மேலே வர்றது, இதுக்கெல்லாம் மோட்டர் ஃபிக்ஸ் பண்ண போகிறாங்க. அந்த இன்னொரு செக்மெண்ட்லேருந்து பிரித்தது அப்படியே அங்கே தான் இருக்குது. இப்போ அங்கே என்ன வேலை நடந்துகிட்ருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பேஸ் செக்மெண்ட்டுக்கு வந்து வர்ணம் பூசிகிட்டு இருக்காங்க. அதாவது அலுமினியம் கோட்டிங்னு சொல்லுவாங்க. அந்த அலுமினியம் கோட்டிங் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அதை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. நான் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த அலுமினியம் கோட்டிங் கொடுத்து முடித்தோன்னே இதை வந்து இங்கேருந்து நகட்டுவாங்க. செட்டாக நகட்ட மாட்டாங்க. இதை மட்டும் ஃபஸ்ட்டு கொண்டு போவாங்க. கொண்டு போய் வச்சு மோட்டரை ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எல்லாம் வச்சதுக்கப்புறம் தான் வந்து டாப் செக்மெண்ட் போட்டு க்ளோஸ் பண்ணுவாங்க. காரணம், இதை ஏன் இங்கே வந்து அசம்பிள் பண்ணி மறுபடியும் ரீஅசம்பிள் பண்ணாங்கன்னா, மொத்தமாக அசம்பிள் பண்ணி டாப்பில் வந்து தூக்கி வைக்க முடியாது. ஏன்னா வந்து அந்த தூணோட உயரம் வந்து 17 மீட்ரு. அதனால் வந்து ரொம்ப கஷ்டம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா பாம்பன் சைடு வந்து கர்டர் வச்சுட்டாங்க. இந்த இடத்துல வந்து புது பாலம் வந்து அசம்பிள் பண்ணாங்க. ஸோ அந்த பில்லர் அமைச்சிருந்தாங்கல்ல, தற்காலிக தூண்கள், அதெல்லாம் ரிமூவ் பண்ணி கர்டர் அமைச்சிட்டாங்க. நம்ம லாஸ்ட் வீடியோவில் ஒரு கர்டர் தான் போட்டிருந்தோம். இப்போ வந்து 3 கர்டர் அமைச்சிருக்காங்க. இந்த கர்டர் வந்து இந்த ரோஸ் கலரில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஒரு கிரேன் மூலியமாக தான் ஒவ்வொரு பில்லருக்கும் நகட்டி கொண்டு போய் நகலும் போது அடுத்த கர்டர் வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. வித் வந்து ட்ராக்கோட அசம்பிள் பண்ணுவாங்க. ஸோ அதனால் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து பாம்பன் பகுதியில் வந்து பாலத்தில் தண்டவாளங்கள் அமைக்கும் பணி துவங்கியாச்சு. இன்னும் வந்து ரிமைனிங் 20 கேர்டர்ஸ் அமைக்க வேண்டியது இருக்குது. ஏற்கனவே வந்து 1.5 கிலோமீட்டர் ஒர்க் வந்து கம்ப்ளீட் ஆயிருந்துச்சு. இன்னொரு 500 மீட்டர் ஒர்க் தான் நடந்துக்கிட்டு இருக்குது நீங்கள் பார்க்குறது. ஸோ இந்த ப்ராசஸ் என்னென்னு பார்த்தோம்னா, நான் ஏற்கனவே ஒவ்வொரு வீடியோலும் சொல்கிறது தான். அந்த நம்ம வந்து ட்ரெயில் வரும்போது மாறி நிற்கிறதுக்கான அந்த தூண்கள், அந்த தூண்களில் தான் அந்த ஒரு இரும்பு போன்ற அமைப்பு வைப்பாங்க. அதாவது நம்மளோட அந்த கப்பல் போகும்போது தூக்குற சென்டர், அந்த லிஃப்ட் போர்ஷன் பார்த்திங்கன்னா நம்ம அந்த பில்டிங் பக்கத்துலேயே இருக்குது. இதை நகற்றுறதுக்கான வேலைகள் வந்து தற்போது ஸ்டார்ட் ஆகிருக்கு. அது என்ன வேலைன்னா, பாலத்தில் வந்து தற்காலிக தூண்கள் அமைக்கும் பணி நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த தூண்கள் அமைக்கும் பணி நான் காட்டுறேன் எந்த அளவு நடந்துகிட்டு இருக்குன்னு. ஸோ இங்கேருந்து பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. அதாவது நம்மளோட அந்த கப்பல் போகும் பகுதியை நகட்டணுன்னா அங்கே வந்து வேலைகள் ஆரம்பித்து ரொம்ப வேகமாக நடந்துக்கிட்டு இருக்குது. இங்கே வந்து நம்மளோட எப்படியும் வந்து சீக்கிரமே கொண்டு வந்துடுவாங்க. இப்போ நம்ம பார்க்குறது என்னென்னா, இந்த பாம்பன் சைடு உள்ள பில்லர்ஸ், இந்த 2 பில்லர்ஸ் இருக்குல்ல, இது மேலே இன்னொரு ஒரு பேஸ் கொடுக்க வேண்டியது இருக்குது. அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். அது வந்து அந்த சைடு கொடுத்துருப்பாங்க. இந்த கிரேன் வந்து நகட்டணும். இந்த கிரேனை நகட்டினா தான் நம்மளோட இந்த லிஃப்ட்டு வந்து இந்த இது வழியாக போகும். இந்த 2 பில்லருக்கு நடுவில் கூடி போகும். இந்த கிரேன் இங்கே ஏன் என்ன வச்சுருக்காங்கன்னா, இது இந்த பில்லர் மேலே இன்னும் 2 பேஸ் வரும். இதே மாதிரி அந்த பேஸ் வைக்கிறதுக்காண்டி தான் வச்சுட்ருக்காங்க. அதுக்கடுத்து நம்ம பார்த்தோம்னா இங்கே பார்த்தீங்கன்னா எந்த அளவு க்ளோஸ்அப்பில் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்துக்கலாம். அடுத்து வந்து சென்டர் பிரிட்ஜில் வந்து தற்காலிக தூண்கள் அமைக்கும் பணி நடந்துக்கிட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா கப்பல் போகிற அந்த நடுப்பகுதியை சென்டராக எடுத்து அந்த இடத்துல வந்து 5 5 10 தற்காலிக தூண்கள் அமைச்சிருக்காங்க. பில்லரில் காமிச்சிருந்தேன்ல மேலே உள்ள போர்ஷன், இந்த பார்த்தீங்களா நல்லா பார்த்தா தெரியும். அந்த இன்னொரு போர்ஷன் அது மேலே இருக்கும். அது வந்து இதில் இருக்காது, இந்த பில்லரில் இருக்காது. இந்த ரெண்டு பில்லர்லையும் பாம்பன் சைடு இங்கே நான் உங்களுக்கு தூரத்தில் வந்து காட்டுறேன், பார்த்தா தெரியும். இந்த பில்லர் ஹைட்டாகவும் இந்த பில்லர் குட்டையாகவும் இருக்கும். ஸோ நான் இப்போ நம்ம வந்துட்டோம்னா அந்த 5 5 10 பில்லர் அமைச்சிருக்காங்கன்னு சொன்னேன்ல. இந்த 10 பில்லர் எப்படின்னா, இந்த 10 பில்லர் வந்து ஹாலோ தான். அதாவது உள்ளே வந்து வெற்றிடம் இருக்கும், எதுவுமே இருக்காது. அதாவது இந்த பில்லர் வந்து சாலிடு சாஃப்ட்டு கிடையாது, ஹாலோ சாஃப்ட்டு. இந்த ஹாலோ அந்த பிளேஸை வந்து ஃபில் பண்ணுறதுக்கான என்ன பண்ணுவாங்கன்னா, இதுக்கு நடுவில் வந்து மண்களை போடுவாங்க. இந்த பில்லர் எத்தனை மீட்டர் உயரம்னா 17 மீட்டர் உயரம் டோட்டலாக. கீழே வந்து அந்த கடல் மட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 9 மீட்டர் ஆழம் வந்து உள்ளே போயிடும். இப்போ இங்கிட்டு இந்த கிரேனை போட்டிருக்க காரணம் என்னன்னா, இது ஒரு 4 போர்ஷன் அமைப்பாங்க. 4 போர்ஷன்னா இப்போ ஒன்று அமைச்சிருக்காங்களா, இது பக்கத்தில் இன்னொன்று அமைப்பாங்க. அதே மாதிரி இந்த சைடும் இன்னொன்று அமைப்பாங்க. அப்போ வந்து 4 போர்ஷன் கிடைக்கும். நான் அப்படி எப்படின்னு உங்களுக்கு காட்டுறேன், அது அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக புரியும். நான் சொல்லும்போது உங்களுக்கு புரிஞ்சிருக்கான்னு தெரியல. நான் இப்போ விரல் நீட்டி காட்டுறேன் பாருங்கள். இந்த இடத்துல ஒரு போர்ஷன் வரும். அடுத்து அப்போ இந்த இடத்துல போர்ஷன், இது ஒரு போர்ஷனாக இருக்கும். இது ரெண்டாவது போர்ஷன், அது மூணாவது போர்ஷன், நாலாவது போர்ஷன், அதாவது 4 வாய்க்கால் மாதிரி உருவாகும். இது மேலே தான் அந்த நம்ம வந்து லிஃப்ட்டை கொண்டு வர்றாங்கல்ல, கீழே ஒரு கார்டர் இருக்கும். அந்த கார்டரை மூவ் பண்ணி கொண்டாந்து வரும்போது தான் இந்த லிஃப்ட் வந்து இங்கே வரும். இந்த கிரேனுக்கும் நம்ம லிஃப்ட் வர்றதுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அந்த கிரேனை வந்து அந்த டாப் அசம்பிள் பண்ணோன்னே, ரிமூவ் பண்ணோன்னே லிஃப்ட் வந்து இங்கே கொண்டு வந்துடுறாங்க. கொண்டு வந்தோடனே அதுக்கு வந்து அடுத்து வந்து மோட்டார் ஃபிக்ஸ் பண்ணி எல்லா வேலையும் முடிஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பாக வந்து மண்டபம் சைடு வந்து மோட்டார் ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. ஏன்னா அங்கே வந்து இது பிரச்சனையும் கிடையாது. ஆனால் பாம்பன் சைடு வந்து அந்த பேஸ் வச்சதுக்கப்புறம் மோட்டார் ஃபிக்ஸ் பண்ண முடியும். அதனால் கொஞ்சம் கால தாமதங்கள் ஏற்படும். ஸோ லாஸ்ட் வீடியோவில் இந்த கிரேன் வந்து ரிமூவ் பண்ணுறாங்கன்னு சொல்லியிருந்தோம். அந்த கிரேன் வந்து இப்போதைக்கு ரிமூவ் பண்ணல, அதோட ஹைட்டை வந்து கொஞ்சம் குறைச்சிருக்காங்க. நடுவில் உள்ள பகுதியை கொஞ்சம் கட் பண்ணி அந்த கிரேனோட இந்த கிரேனோட ஹைட்டை வந்து கொஞ்சம் வந்து சின்னதாக்கியிருக்காங்க. சப்போஸ் எது வேறு ஏதாவது ஒர்க்கு கண்டு சின்னதாகலாம். அதே மாதிரி அந்த சைடு ஒரு மிதவையும் ரெடியாக வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட மையப்பகுதியில் மட்டும் 2 மிதவைகள் இருக்குது. கப்பல் போகிற இடத்துல ஒரு மிதவையும், மண்டபம் சைடு இங்கிட்டு நகர்ந்து ரொம்ப இந்த சைடு இன்னொரு மிதவையும் இருக்குது. அதே மாதிரி எல்லாரும் கேட்டிருந்தீங்க, இது வந்து மின்வழி பாதை அமையுமான்னு. ஆமாம், மின்வழி பாதை அமையும். நம்மளுக்கு முதல் ரயிலே வந்து மின்சார ரயிலாக இயங்கும். கண்டிப்பாக அதுக்கான வேலையும் ரொம்ப சீக்கிரம் துவங்க போகிறாங்க. மண்டபம் சைடு பார்த்திங்கன்னா பாலத்தில் மட்டும் மின்சார பணிகள் முடிச்சிருக்காங்க. இப்போ வந்து ராமேஸ்வரம் வரைக்கும் நவம்பர் மாதத்துக்குள்ள முடிச்சு சிஆர்எஸ் இன்ஸ்பெக்ஷன் நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ரயில்வே வந்து ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் ரொம்ப சீக்கிரம் வந்து நம்ம பாலம் வந்து ஓப்பன் ஆகும்போது மின்வழி தடத்தோட ஓப்பன் ஆகும்.
இப்போ நான் வந்து உங்களுக்கு இந்தளவு ஒர்க் தான் நடந்திருக்கு, என்ன கரண்ட் ஒர்க்கோ அதை வந்து அப்டேட் பண்ணியிருக்கேன். அடுத்து வந்து நம்ம வந்து இந்த பாலத்தை பற்றி சுவாரஸ்யமான விஷயங்கள் நிறைய விஷயங்கள் நம்ம இது சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம பாலம் எந்த அளவு திறக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 17 மீட்டர் உயரத்துக்கு திறக்கும். அது இல்லாமல் ஆசியாவிலேயே நம்ம இந்தியாவில், அதுவும் தமிழகத்தில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் அமைய போகிற பாலம் தான் லிஃப்ட்டு போன்ற அமைப்பில் திறக்க போகிற பாலம். மண்டபம் சைடு வந்திருக்கப்ப பார்த்தீங்கன்னா மண்டபம் சைடு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சொல்லியிருந்தேன் மண்ணரிப்பை தடுக்கிறதுக்காண்டி கற்கள் அமைக்கும் பணி நடந்துகிட்டு இருந்துச்சுன்னு. அந்த பணிகள் வந்து கிட்டத்தட்ட முடியும் திருவார ஆயிடுச்சு. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா வந்து ஃபைனல் ஒர்க் போயிட்டுருக்கு. இதோட மண்டபம் சைடு ஒர்க் ஃபினிஷ்டு. அடுத்து வந்து எலக்ட்ரிக்கல் போர்ட் வயரிங் பண்ணுற ஒர்க் மட்டும் தான் பேலன்ஸ் இருக்குது. இப்போதைக்கு வந்து இந்த வாரம் அப்டேட் அவ்வளோதான். அடுத்த வாரம் இன்னொரு அப்டேட்டில் உங்களை சந்திக்கிறேன். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.